வணக்கங்க, நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேன். மல்லிகைப்பூ சாகுபடி குறித்து உயிர்நாடி யூடியூப் சேனலில் வீடியோவை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் வந்து தமிழ்நாட்டின் பல பகுதியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களுடைய பொதுவான கேள்வி பதில்களுக்கான என்னுடைய விளக்கங்கள். இப்போ வந்து மல்லிகைப்பூ செடி எங்கே கிடைக்கும்னு கேட்குறாங்க. பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் ராமநா ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய தங்கச்சி மடம் அந்த பகுதியிலேருந்து தான் மல்லிகைப்பூ நாற்றுகள் வந்து எல்லா இடத்துக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வாங்கும்போதே முடிந்த அளவு நல்ல அடித்தண்டு பருமனாக உள்ள நாற்றுகளாக பார்த்து சொல்லி வச்சு வாங்கிறது நல்லதுங்க. ரேட்டு கொஞ்சம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல செடிகளாக உயரமான செடிகளாக வாங்கிறது நல்லதாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு சில பேர் என்ன பகுதி விழுப்புரம் பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆகியும் ஒரு ஒரு அடி உயரம் கூட வராத செடிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அதனால் கொஞ்சம் அது மட்டும் பார்த்துக்கோங்க, நல்ல செடியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அது மொதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து மல்லிகை பூச்செடியில் வரக்கூடிய பூக்கள் வந்து நுனி பூக்கள் வந்து சிவப்பு கலராகி கருகி போய் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக இந்த செயல்பாடு வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, மொதல் வந்து ஒரு செடின்னா அதோட தரம் நல்லா இருக்கணும், வேர் நல்லா இருக்கணும். அந்த வேருக்கு நம்ம சூடோமோனாஸ் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது இரண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கால் டீஸ்பூன் அளவு, அதாவது பத்து கிராம் பவுடராக இருந்தால் பத்து கிராம், லிக்விடாக இருந்தால் ஐந்து எம்எல் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு செடிக்கு நம்ம வேர் பகுதியில் கொடுத்துறது நல்லதுங்க. ட்ரைகோடர்மா விரிடி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நம்ம இதோட சேர்த்து பயன்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதுவும் இதே அளவு தான், அப்படி பண்ணலாம். இது பண்ணினதுக்கப்புறம் நல்ல ஊட்டச்சத்து ஒரு பயிருக்கு கொடுக்கணுங்க. அந்த ஊ நல்ல ஊட்டச்சத்துங்கிறதோட மீனிங் என்னென்னா, மீன் அமிலமும் ஜீ ஜீவாமிர்தமும் ஈயம் கரைசலும் இதை வந்து நம்ம மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கறது வந்து நல்ல செடிகளுக்கு நல்ல ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும். உடம்பு நல்லா இருந்தால் எப்படி காய்ச்ச சளி பிடிக்காதோ அது மாதிரி உடம்பு நல்லா இருந்தால் அதிகமான லாபங்கள் நமக்கு கிடைக்குங்க. அடுத்து வந்து இந்த சிவப்பு பூக்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து நுண்ணூட்டச்சத்து குறைபாடு ஒரு பக்கத்தில். அது வந்து அதனால் என்ன ஆகும்னா முக்கியமாக போரான் சத்து குறைபாடு, ஜிங்க் சத்து குறைபாடு, இதனால் வந்து என்ன ஆகும்னா பூக்களில் வந்து வளர்ச்சி குன்றி அது வந்து ஒரு சிவப்பு பூக்களும் அந்த பூவை வந்து பிச்சை எடுத்தால் உள்ளே வந்து புழுக்களும் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம பார்க்குறோம். இதை வந்து இப்படி வந்த வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வேப்பங்கொட்டை கரைசல் அல்லது வேப்பெண்ணெய் கரைசல் இது வந்து குறைஞ்சபட்சம் இருபது நாளைக்கு ஒரு தடவை நம்ம கொடுத்துக்கிட்டே வர்றது வந்து ரொம்ப நல்லா பலன் தருங்க. ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் ஒரு டேங்க்குக்கு நூற்றம்பது எம்எல் வேப்பெண்ணெய் கரைசல் அல்லது அரை லிட்டர் அளவுக்கு வேப்பங்கொட்டை கரைசல் ஒரு டேங்குக்கு அந்த மாதிரி ஊற்றி அடிச்சுட்டு வந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. பட் வந்து நம்ம வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போவும் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, பெவேரியா பேசியானாவும் வெர்டிசீலம் லக்கானி அப்படிங்கிற இரண்டு இயற்கை இடுபொருள்களை நம்ம நூறு லிட்டர் ட்ரம்முக்கு இது முந்நூறு எம்எல் அது முந்நூறு எம்எல்னு கலந்து நம்ம அதை தெளிக்கிறது நல்ல பலன் தருதுங்க. ஒரு சில கம்பெனியில் வந்து ரெண்டையும் கலந்த பொருளே வச்சுருக்காங்க, தனித்தனியாக இல்லாமல் கலந்த பொருள். ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேசி வெட் அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம ஒரு பொருள் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பெவேரியா பேசியானாவும் வெர்டிசீலம் லக்கானியும் கலந்து வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம பயன்படுத்துகிறது வந்து நிறைய பேருக்கு நல்ல பலன் தந்திருக்குங்க. சரிங்களா? அது பண்ணிடலாம். இது வந்து அடுத்த மூணு மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பூ இருக்குங்க, பட் பூவில் வந்து அதிகமான ஒரு வெயிட்டு கிடைக்க மாட்டேங்குது, பூ பார்த்தா அப்படியே இல்லை காற்று மாதிரி இருக்குங்க அப்படிங்கிறாங்க. பொதுவாக இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முறையான அளவு தண்ணீர், தண்ணின்னு கொஞ்சம் ஈரப்பதம். பொதுவாக வந்து மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஈரம் அதிகம் தேவை உள்ள ஒரு பயிர். ஆனால் வந்து ஈரம் அதிகம் கொடுத்தீங்கன்னா வே அதாவது ஈரம் வந்து தேவைக்கு அதிகமான ஈரம் இருந்துச்சுன்னா வேரில் புழு வரும், வேரில் ஏதாவது பிர நோய்கள் வரும். இப்போ வந்து நம்ம முறையான அளவு தண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி மீனமிலம் நல்லா சரியாக கொடுத்துட்ருக்கலாம். ஈயம் கரைசலை தெளித்து விடலாம். சரிங்களா? இலை வழியாகவும் கொடுக்கலாம், தரை வழியாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வந்து அது தொடர்ந்து கொடுக்கணுங்க. நம்ம தொடர்ந்து கொடுக்கும்போது நல்ல வெயிட்டான பூக்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து ஒரு சில பேருக்கு வந்து அரும்புகளோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இதற்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வந்து அரப்பு மோர் கரைசல். அரப்பு மோர் கரைசல் கொடுத்த இடங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான பூக்கள் வந்ததை நம்ம கேள்விப்படுறோம். அந்த அரப்பு மோர் கரைசலை நம்ம தயார் பண்ணி ஒரு டேங்குக்கு அரை லிட்டர் அப்படிங்கிற விதத்தில் ஊற்றி நம்ம அடிக்கிறது ரொம்ப நல்ல பலன் தருங்க. அடுத்து வந்து சப்போஸ் அரப்பு கிடைக்காத இடங்களில் தேமோர் கரைசல், தேங்காய் பால் மோர் கரைசல் அது நம்ம வந்து தயார் பண்ணி அதே மாதிரி ஒரு டேங்குக்கு அரை லிட்டர் அப்படிங்கிற விதத்தில் கலந்து எப்பெல்லாம் நமக்கு பூ தேவைப்படுதோ அதுக்கு முன்னாடி ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம அடித்தாலே போதுங்க, அளவுக்கு அதிகமான அரும்புகள் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஒரு செடி வளரல, செடி வந்து நறுங்கி போயிருக்கு, சரியாக வளரல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து தரைப்பகுதியில் நம்ம வேப்பம் புண்ணாக்கையும் கடலை புண்ணாக்கையும் அடி உரமாக கொடுக்கணுங்க. ஒரு மரத்துக்கு குறைஞ்சபட்சம் மூன்றுலேருந்து நான்கு கிலோ தொழு உரம், காய்ந்த தொழு உரம் கொடுக்கலாம். பாஸ்போ பாக்டீரியா வந்து ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் பாஸ்போ பாக்டீரியா கொடுக்கலாம். அசோஸ்பைரில் வந்து அதே அளவு கொடுக்கலாம்.
இதற்கு மேலே வந்து கண்டிப்பாக ஈயம் கரைசலை வாரம் ஒரு முறையாவது ஒரு ஸ்ப்ரே மாதிரி கொடுக்கறது, இலைகள் மேலே நல்லா நனையிற மாதிரி கொடுக்கறது நல்ல பலன் தருங்க. இது வந்து அதிகமான இலை பெருக்கமும் இப்போ பயிர் வந்து தள தளன்னு கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கும். இந்த ஒரு கூட்டு செயல்பாடுகளே வந்து மல்லிகைப்பூவில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குங்க. பெரிய பூக்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து போரான் சத்தை அதிகரிக்கணுங்க. அந்த போரான் சத்தை அதிகரிக்கணும்னா நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி எருக்கு செடியை வந்து நம்ம ஒரு செடிக்கு குறைஞ்சபட்சம் அரை கிலோ அளவுக்கும் அதிகபட்சம் ஒரு ஒன்று ஒன்றேகால் கிலோ அளவுக்கு நம்ம போட்டு போடலாம். அதே மாதிரி அது மிகச்சிறந்த பலன்கள் தரும். பீரியாடிக்கலாக பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அது வந்து ஒரு தடவை பண்ணிட்டு விடக்கூடாது. எருக்கு செடியை வந்து நம்ம ரொட்டீனாக கொண்டுட்டு வந்து நம்ம அதை குட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வந்து நல்ல அதிகமான பூக்களை, நல்ல பூக்களை கொடுக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி சப்போஸ் போரான் கிடைக்கல அப்படிங்கிறவங்க கடையில் கூட வாங்கி கொடுத்துர்லாம். அவங்க சொல்லக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ் பயன்படுத்தலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து மண்ணில் ஒரு நல்ல வளம் இருந்து இருந்ததுன்னா நமக்கு இது இதோட தேவையே இருக்காது. சரிங்களா? நமக்கு நல்ல பூக்கள், நல்ல விஷயம் கிடைக்கும். நல்ல செடி நல்ல தள தளன்னு வரும். நிறைய பேர் நறுங்கி போய் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. அது சரியாக இருந்ததுன்னா நல்ல ஒரு பெருசாக வர்றதுக்கு, செடி வந்து முறையான அளவு வளர்ந்து வர்றதுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும். சரிங்களா? செய்து பாருங்கள். மல்லிகைப்பூ சாகுபடி வந்து பொதுவாக தமிழகத்தில் எல்லா இடத்துலையும், முக்கியமாக நீர் குறைந்த இடங்களில், களிமண் பகுதிகளில் நம்ம